Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் அவர்கள் சார்பாக
அறிவுமலை அம்மச்சி அம்மன் துணையோடு சென்னகரப்பட்டி அனாதை காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மகேஷ் பாண்டி நினைவாக
சம்பகுளம் MMS Nondichami வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவர்கள் பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாதப்பட்டி ஸ்ரீ ஐயனார் ஆங்காலம்மன் துணையோடு அம்மாசி மாட்டி விளையாடி சிவா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்திரா கோட்பாடு இருந்து கடச்சல் என்ற ஐயனார் குழு வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு முன்பு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயம் 11வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராய் அவர்கள் சார்பாக
அறிவுமலை அம்மச்சி அம்மன் துணையோடு சென்னகரப்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாம் எப்படியும் அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மகேஷ் பாண்டி நினைவாக சம்பகுளம் MMS Nondichami வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காலையா, அத்துட வேணியா, ஐயன் வளர்த்த காலையா,
9 நண்பர்களா, அருமை நிறநாயகனா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போட்டு நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை எல்லோருக்கும் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
மற்றும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
சமயத்திலே ஆறு களத்திலே ஆறு கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் நாயர் அவரது சார்பாக
அருவிமலை அம்மச்சியம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மகேஷ் பாண்டி நினைவாக
சம்பகுளம் MMS Nondichami வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்கள்.
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மங்களக்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
மங்களக்குடி மண்ணிலே அனாதை காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
கை தட்டுங்கள், தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆறு களத்திலே ராஜ கம்பீரமாக ரோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வலசை கார்த்திக் ராயர் அவரது சார்பாக
அருவிமலை அம்மச்சியம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தண்ணீர் கொண்டு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையிலிருந்து இதுவரை சிறப்பான முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வளர்ந்து வரும் வர்ணனையாளர் அன்பு தம்பி உசிலம்பட்டி 52 வீர் உசிலம்பட்டியினுடைய மண்ணின் மைந்தன் அருண் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சொல்லுகின்றார்கள். காலையிலிருந்து இதுவரை சிறப்பான முறையில் வர்ணனை செய்த தம்பி பெத்தாம்பட்டி பிரசன்னா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சொல்லுகின்றார்கள்.
காலையிலிருந்து சிறந்த முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய முதன்மை வர்ணனையாளர் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் திருவாரூர் மனோஜ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் செல்லப்படுகிறார்கள்.
இந்த அருமையான போட்டியில் பரிசுத்தவர் பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரப்பான காலையா
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய விழா கமிட்டியாளர்களுக்கு எங்களது சக வர்ணனையாளர்கள் சார்பாகவும் எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் அவர்களது சார்பாக
அருகுமலை அம்மச்சியம்மன் துணையோடு சென்னகரப்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மகேஷ் பாண்டி நினைவாக
சம்பகுளம் MMS Nondichami குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவர் பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
இந்த மெடிக்கல் டீம் உள்ள அடிக்கிற கண்ணன் திரு இங்க வாங்க. மீனாட்சி மிஷின் கண்ணன் திரு அவர்கள் விழாமடி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மீனாட்சி மிஷின் நீங்க தானே, சந்தேகமா இருக்கா? வாங்க. இந்த ஹெட்போன் மாட்டிருக்கவன காதுலையா நீங்க? இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, பலவில் உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தரும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாரப்பட்டி ஸ்ரீ ஐயனார் ராக்காளி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி சிவா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மதிரா போர்ப்படை இணைந்து கடச்சனந்தர் ஐயனார் வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு வானிலை முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஜல்லிக்கட்டு நாயகன் மதுரை அலங்காநல்லூர் செல்வன் அவர்களது சார்பாக ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு KCP சண்டியர் காலை புகழை நிலைநாட்டிட அருண் தேவர் KCP அன்பு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மொத்தம் மேல்நாடு எஸ் கள்ளப்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காலை நினைவாக கருப்பன் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் துணையோடு
மதுரை மாவட்டம் பாண்டிசாமி துணையோடு வவ்வால் தோட்டம் தல வவ்வால் நண்பர்கள் சார்பாக தவுடன் பிரதர்ஸ் புத்தர் காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அலங்கை
குறிஞ்சி மோட்டார் சார்பாக குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராஃபர் நண்பர்கள்.
தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மருத்துவ குழு பேராமெடிக்கலுடைய இன்சார்ஜ் பேராமெடிக்கலுடைய தலைமையாக அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தம்பி வெள்ளலூர் நாடு மண்ணின் மைந்தன் உரங்கான்பட்டி தம்பி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
அவர்களை தொடர்ந்து பேராமணியுடைய காதல் மன்னன் தம்பி ஆப்பநாட்டு சீமைக்காரர் திரு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி இந்த ஜெகன் நடந்து போட்டு விடுங்க. அவரு மீனாட்சி இருக்கிறார். ஜெகனே வாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் பேர் தெரியல, அண்ணனுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இதுவரை விழா கமிட்டியாளர்களோடு இணைந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் விழாக்குழு சார்பாக நன்றிகளை உரித்தாக்கி விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர.
காலை சிறந்த காலை
நாடு போற்று நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டார்கள் போராட பொதுமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உரித்தாக்கி சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் அவர்களது சார்பாக அருவிமலை அம்மச்சி அம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மகேஷ் பாண்டி நினைவாக சம்பக்குளம் MMS Nondichami வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
மாறி அழைக்கின்ற நாயகனா?
மண்ணெடுத்து கைதேக்கும் வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
கை தட்டுங்கள்.
விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஊக்கம் வள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலை சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி கருப்பு கால நினைவாக உத்தங்குடி உத்திரக்காலை சார்பாக 1 அல்ல 2 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு 9 நண்பர்களா, பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் வெள்ளி தண்ணீர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை கொட்டு வைத்து
வயிற்றுக்கு இறை நிரப்பி கொம்புக்கு இறை தேடு
வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சை பொட்டு வைத்து மல்லிகை பூசூடி ரத்தங்கள் ஹோட்டலிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க
உழவன் வளர்த்த காலை பதித்த உடலையே நடுநடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட
மதுரை மாவட்டம் என்றாலே நான்கு கோபுரங்கள் சூழ வைகை நீர் புரள என் நேரமும் அன்னை கிளியை கையில் ஏந்தி அரசாளும் மீனாட்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் அவர்களது சார்பாக அம்பச்சி அம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடங்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மந்தையம்மன் துணையுடன் சின்ன மங்களக்குடி ராஜேஷ் விஸ்வாசிகள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அன்னைக்கு வேற யாரும் சிறப்பு பரிசு கொடுக்காதீங்க, கடைசி நேரம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பல்லவி உருட்டலா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது அனாதை காளையா
MMS Nondichami வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்த சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஒழுக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வலசை கார்த்திகராயர் சார்பாக
அருவிமலை அம்மச்சி அம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி மடங்கிய வீரர்களே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மகேஷ் பாண்டி நினைவாக சம்பளம் MMS Nondichami வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பல்லவினி உருட்டலா,
காளையா,
காலையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தம் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் ஒழுக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமாக கவனமாக விளையாடுமாறு விழாக்குழு சார்பாக கோரி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொருத்தியிருந்து பார்ப்பா.
ஒரு காளையா, கட்டுட மேனியா,
9 நண்பர்களா, அருமை நிறநாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொருத்தியிருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
லாஸ்ட் பார் 1 கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்ட போவது அனாதை காளையா, நொண்டிச்சாமி குழு வீரர்களா, யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் அவர்களது சார்பாக அறிவுமலை அமைச்சியம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு நாம் நிறைந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாலப்பட்டி ஸ்ரீ ஐயனார் ராக்காயி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி.